இன்றைக்கி நாம் இந்த ஒரு வீடியோவில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் விசுவாவசு வருடம் தமிழுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் அப்படிங்கிறதுனாலே சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சூரியன் சிம்மம் ராசியில் ஆட்சி பெற்று உட்காரக்கூடிய ஒரு மாதம். அதனால தான் சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த ஒரு மாதத்தில் விநாயகர் பெருமான் அவதரித்த ஒரு மாதங்க. அதனால் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் தானே முழு முதற் கடவுள். அவர் பிறந்ததொரு மாதம். இந்த 2025 விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதத்தில் 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது வருது. அன்றைய தினம் விநாயகர் பெருமானை வணங்குங்க. பொதுவாகவே ஆவணி மாதத்தில் நாம் விநாயகர் பெருமானுடைய வழிபாடு, சிவன் வழிபாடு இது எல்லாமே பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. இப்படி பெருமைக்குண்டான ஒரு மாதம். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 300 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாங்க. சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்குங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு 2.5 வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது தசாபுக்திகளின் அடிப்படையில் அந்த பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும். நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி ஆடி கழிவடை முடிஞ்சு நிறைய திருமணங்கள் அப்படிங்கிறது நடத்த உகந்ததொரு மாதமாக இருக்கும். இந்த ஒரு மாதத்துடைய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களுடைய ராஜா சூரியனும் ஆட்சி பெற்று சிம்மம் ராசியில் உட்கார்ந்திருக்க போகிறாரு. செவ்வாய் கன்னி ராசியில் இருக்கார். மாத கடைசி 29ஆம் தேதி துலாம் ராசிக்கு போக போகிறாரு. புதன் கடக ராசியில் இருக்கார். 9ஆம் தேதி சிம்மம் ராசிக்கு போயிட்டு 26 தேதி வரைக்கும் அங்கே இருந்துக்கிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்குறாரு. 26ஆம் தேதி கன்னி ராசிக்கு அவர் போயிடுறாரு. சுக்கிர பகவான் மிதுனம் ராசியில் குருவோடு சேர்ந்திருக்காரு. 5ஆம் தேதி கடக ராசிக்கும் பின்னர் 30ஆம் தேதி அவர் சிம்மம் ராசிக்கும் போகிறாரு. குரு பகவான் மாதம் முழுக்க மிதுனம், சனி பகவான் மாதம் முழுக்க மீனம், ஸோ விஷப்பாம்பு ராகு பகவான் கும்பம், விஷமற்ற பாம்பு கேது சிம்மம். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இது உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான ஒரு பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சூரியன் கேது இந்த மாதம் முழுக்க இணையிறாங்க அப்படிங்கிறது ஒரு விதமான கண்டம் அப்படின்னே வச்சுக்கலாம். இந்த கண்டம் உங்களை எந்த விதத்தினால பாதிக்குமா? சில கண்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத செய்யும். பணத்தை அப்படியே அள்ளி கொடுத்துட்டு போயிடும் அப்படியே நன்மைகள் அப்படிங்கிறது. இந்த கண்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்தா கெடுதல் செய்தா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மிதுனம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, என்ன ஜோசியரே ஏதோ பெருசாக ஒரு ஆபத்து அப்படிங்கிறது நீங்கிடுச்சுன்னு சொல்கிறீங்க, என்னாச்சு ஏது அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு அப்படிங்கிறத பார்த்த உடனேயே உங்களுக்கு ஒரு பயம் கலந்த ஒரு இது அப்படிங்கிறது இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதம் முழுக்க ராசிக்கு மூன்றாம் வீட்டில் கேதுவோட சூரியன் சேர்ந்திருக்க போகிறாரு. இந்த ரெண்டு பேருமே வித்தியாசமான ஒரு கிரகங்கள். அதாவது சூரியன் வந்து எது மேலேயுமே ஒரு நாட்டத்தை அப்படிங்கிறத கொடுப்பார். அதே நேரத்தில் கேது வந்து எது மேலேயுமே ஒரு பற்று இல்லாத ஒரு தன்மை அப்படிங்கிறத கொடுத்து விட்ருவார். அப்போது இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எது மேலே ஆசை வைக்கிறோமோ அது நம்மளை விட்டு கொஞ்சம் விலகி போயிட்டே இருக்கும். பொதுவாகவே மூன்றாம் வீடு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஜோதிடத்தில் தைரிய வீரிய ஸ்தானம், சகோதர ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்மளுடைய தகவல் தொடர்பு, குறுகிய பயணங்கள், அண்ணந்தம்பி உறவு, பங்காளி உறவு, இது எல்லாத்தையுமே இந்த மூன்றாவது வீடு அப்படிங்கிறது குறிக்குது. இந்த இடங்கள்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லுது. அது ஒரு குறுகிய தூர பயணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆஃபீஸில் இருந்து ஒரு வேலை நிமித்தமாக வெளியில் அனுப்புவாங்க. இல்லை தொழில் ரீதியாக எங்கேயாவது ஒரு வெளியூர் போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் நாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். போகிற இடத்துல ஏதாவது ஒரு முக்கியமான பொருளை தொலைச்சிப்படுவோம். இல்லை ஏதாவது ஒரு சரியான தங்குற இடம் கிடைக்காது, போகிற காரியம் வந்து நிறைவேறாமல் போகலாம். அதே மாதிரி நம்ம போகிற நேரத்தில் ஏதாவது ஒரு முக்கியமான விசேஷம் இருக்கும், அது தட்டிக்கிட்டு போகிறதுனால அதால் ஒரு பஞ்சாயத்து அப்படிங்கிறது வரும். அதனால் கூடுமான வரைக்கும் இந்த ஒரு மாதத்தில் ஆஃபீஸில் எங்கேயாவது பயணம் கேணம் வெளியூர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க அப்படின்னா முதல்லையே கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. சரி, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதத்தில் எனக்கு குடும்பத்தில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அந்த தேதியில் என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல முறையாக தவிர்த்துறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா நம்ம போயிட்டு வந்துட்டு ஏன்டா போனோம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். போகிறதுக்கு உண்டான ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்காது. அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் ஏதாவது ஒரு புது முயற்சிகள், ஒரு பயணம், வெளியூரில் போயிட்டு ஒரு நபரை சந்திக்கிறது, போகிறது வர்றது, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேண்டாம், பார்த்துக்கலாம். ஆவணி முடிஞ்சு புரட்டாசி மாதத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போங்க, இல்லை தள்ளி போடுங்க அப்படிங்கிறது தான் நல்லது. அதே மாதிரி அண்ணன் தம்பி உறவு அப்படிங்கிறது விரிசலாகும். அதனால் கூடுமான வரைக்கும் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே கொடுக்கல் வாங்கல் இருந்துச்சு அப்படின்னா வாங்கியிருந்தால் கொடுத்துருங்க, கொடுத்துருந்தா நோகாமல் மெல்ல கேட்டு வாங்கிக்கோங்க, இல்லை அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகிறது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் தனிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்னடா இது, யாருமே நமக்கு ஒரு சப்போர்ட் கேட்கக்கூட ஆள் இல்லையே, போகலையே வரலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்னது ஒரு ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியது கிடையாது. அதோட இந்த ஒரு மாத தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கார்.
காசு பணத்துக்கெல்லாம் பெருசாக பஞ்சம் கிடையாது. தொழில் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். குரு பகவான் ராசிக்குள்ளேயே இருக்கார், சுக்கிரனும் ராசிக்குள்ளேயே இருக்கார். அப்படிங்கிறதுனால சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். ஒரு கல்யாணம் காட்சி கீச்சிலாம் பண்ணி பார்க்குறதெல்லாம் பார்த்துடலாம். அதே மாதிரி ஒரு வரன் அமைவதற்கான ஒரு வாய்ப்பு வரும். ஆவணி மாதம் அப்படின்னாலே திருமண மாதம் தானே, களை கட்டும். திருமணமாகாத இந்த மிதுனம் ராசிக்காரர்கள் அதற்குண்டான ஒரு ஏற்பாடுகள் அது எல்லாத்தையுமே செஞ்சுக்கலாம். மாதம் தொடங்கி 5 நாள் 5ஆம் தேதி கடகம் ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா 5க்கும் 12க்கும் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திர ஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி. 2ஆம் வீட்டுக்கு வராரு அப்படிங்கும்போது இதாலேயே விரயம் அப்படிங்கிறது வரும். பிள்ளைகளால் செலவு அப்படிங்கிறது வரும். பிள்ளைகள் ஒரு வெளியூரில் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. 5000 அனுப்பு 10,000 அனுப்புங்குவாங்க. வழக்கமாக மாதம் 3000 கொடுப்பேன், இந்த மாதம் என்ன அது வாங்கணும் இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது பிள்ளைகள் வழியில் இருக்கும். அதே மாதிரி ஒரு 10 ரூபா பணம் தயார் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. புத சுக்கிர யோகமும் இருக்குது அப்படிங்கிறதுனால செலவு வந்து நீங்கள் பண்ணினாலும் அதற்குண்டான ஒரு பலன்கள், அதற்குண்டான நற்பெயர், ஒரு மனம் மகிழக்கூடிய ஒரு சம்பவங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். கவலைப்பட வேண்டியது கிடையாது. ஆவணி 9ஆம் தேதி ராசி அதிபதி சிம்மம் ராசிக்கு போயிட்டு கேதுவோடு இணைகிறாரு. ஏற்கனவே நான் சொன்னேன் கேதுவும் சூரியனும் சேர்ந்துருக்காங்க. இப்போ இவரும் போயிட்டு அங்கே சேர போகிறார். அப்படிங்கும்போது ஒரு நல்லதொரு நேரம். இந்த கேது சூரியனால் வரக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படிங்கிறத குறைச்சிருவார். குறிப்பாக ஆரோக்கிய பாதிப்பு அப்படிங்கிறது நீங்கிடும். இந்த புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது பொது நலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுப்பு கிடைக்கும். ஒரு சேவை துறையில் இருக்கேன், ஒரு அரசியலில் இருக்கேன் அப்படின்னா ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பு கிருப்பு கிடைக்கும். இல்லை அரசியலில் வச்சு ஒரு 10 ரூபா காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்குது. கவலைப்பட தேவை கிடையாது. அதே மாதிரி துலாம் ராசிக்கு இந்த 29ஆம் தேதி செவ்வாய் போகிறாரு. அப்போ 29 தேதி வரைக்கும் அவர் கன்னி ராசியில் தான் இருக்க போகிறாரு. அப்போது கன்னி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கடைசி 2 நாள் நாம் பெருசுப்படுத்த வேண்டியது கிடையாது அப்படிங்கிறதுனால கன்னி ராசியில் தான் இந்த செவ்வாய் பகவான் இருக்கார். ராசிக்கு 4வது வீடு கன்னி செவ்வாய், கடலும் வத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கவலைப்படாதீங்க, பெருசாலாம் உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. இருந்தாலும் குரு உங்களுக்கு இந்த ஜென்ம ராசிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார். அப்படிங்கிறதுனால ஒரு 2000 3000 செலவு பண்ண வேண்டியது அப்படிங்கிறது ஒரு 500 ரூபா மருந்து மாத்திரையில் சரியாகிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரியதொரு பாதிப்பு அப்படிங்கிறதுல இருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேக பிரச்சனை கூட ஒரு மருந்து மாத்திரை மாற்று மருத்துவத்தால் குணமடையக்கூடிய ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது இருக்குது. அதோட 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். தொழில் ரீதியான உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பலன் அப்படிங்கிறது கம்மியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சனி வந்து வக்கரம் அடைஞ்சு பலம் இழந்து போய் கிடக்காரு இல்லைங்களா? நல்ல தொழிலில் மாதம் ஒரு 50,000 வந்துச்சு, திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20,000 30,000 ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு குறையும்.
அதற்காக நீங்கள் பெருசாக போயிட்டு அதை கஷ்டப்பட்டுக்கிட்டோ இல்லை புது முயற்சிகள் அப்படிங்கிறத போய் முட்டி பார்த்துக்கிட்டோ அதெல்லாம் இருக்கணும் அவசியம் கிடையாது. என்ன செய்கிறீங்களோ அதை அப்படியே அப்படியே அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு இருங்க. இந்த ஒரு மாத கடைசியில் காசு பணம் உங்களுக்கு கொட்டும், கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா ஆவணி 26ஆம் தேதி கன்னி ராசிக்கு போகக்கூடிய ராசி அதிபதி புதன் அங்கே ஆட்சியாகவும் உச்சமாகவும் உட்கார போகிறாரு. இதுதான் யோகம். ஸோ இந்த ஒரு நேரத்தில் வருமானம் அப்படிங்கிறது வந்துடும். இடம் பூமி அப்படிங்கிறது வாங்கலாம். ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்த காரியங்கள் எல்லாம் நடக்கும். ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராகும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துலேயுமே படிப்படியாக வெளியில் வந்துடுவீங்க. அவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறது இந்த ஒரு மாத கடைசியில் உங்களுக்கு நடக்கும். அதனால் நீங்கள் பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. 10 ரூபா பணம் கூட இருந்தாலும் இருந்துட்டு போது பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போங்க. பின்னால் நல்லா இருப்பீங்க. அதோட ஆவணி 11ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் பெருமானுக்கு எருக்கம்புல் மாலை சாற்றி கருப்பு கொண்ட கடலையை கொழுக்கட்டையும் நெய்வேத்தியமாக படைச்சி விநாயகர் பெருமானை வணங்குங்க. முடிஞ்சவங்க அன்றைய தினத்தில் ஒரு 9 ஏழைகளுக்கு அன்னதானம் அப்படிங்கிறது பண்ணுங்க. இந்த ஆவணி மாதம் முடியும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சிடும். நல்லா இருப்பீங்க. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே நடக்கும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.